தோழர்களே வணக்கம். லிபிய தேசத்தினுடைய முன்னாள் அதிபர் கடாபி அவர்கள் தன் நாட்டு மக்களுக்கு எல்லோருக்கும் என்றைக்கு வீடு கிடைக்கிறதோ, குடியிருப்பதற்கான வீடு கிடைக்கிறதோ அன்று வரை நான் ஒரு குடிசையிலே இருந்து என் காலத்தை கழிப்பேன் என்று சொல்லி அந்த நாட்டு மக்களுக்கு அனைவருக்கும் வீடு கட்டுகின்ற திட்டத்தை நிறைவேற்றி வீடு கட்டி கொடுத்தவன் லிபிய அதிபர் கடாபி. அது மட்டுமல்ல, லிபிய தேசத்தினுடைய பெட்ரோல் வளங்களிலிருந்து வரக்கூடிய லாப முதலீடுகளை எல்லாம் அந்நாட்டு மக்களினுடைய வங்கி கணக்குகளிலே இட்டு அழகு பார்த்தான். அதுதான் அரசியல், அதுதான் நேர்மை, அதுதான் மக்கள் நலன். ஆனால் இந்திய அரசியல் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? 4 கட்டங்களாக இந்திய தேசத்திலே பாராளுமன்றத்திற்கான தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த 4 கட்டங்களாக நடைபெற்று முடிந்த தேர்தல் இன்று விவாதங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. தாலியறுக்கும் அரசியல், ராமர் கோயிலுக்கு பூட்டு போடுகின்ற அரசியல், இந்த அரசியலை முன்மொழிந்து கொண்டிருக்கிறார்கள் அரசியலாளர்கள். இதுவல்ல அரசியல். லிபிய தேசத்து மன்னன், லிபிய தேசத்து அதிபதி, லிபிய தேசத்தினுடைய மக்களுக்கான தலைவன் கடாபி அவர்கள் செய்த அரசியலை செய்யுங்கள். அந்த அரசியல்தான் மக்களை மேன்மையடைய செய்யும், மக்கள் நலன் சார்ந்த அரசியலை பேணும். அதற்கான அரசியல் அமைப்புகளை உருவாக்குங்கள். நன்றி. அரசியல் பிழைக்காக சமூக ஆர்வலர் சண்முகராஜா.